aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் எல்லோரும் என்ன பார்க்க இருக்கிறீங்க, என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரண ஜாதகங்களை பற்றி பார்க்க இருக்கிறீங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஒரு உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் கிடையாது. இந்த ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு சிறு ஆய்வுக்காகவும் சிறு ஆராய்ச்சிக்காக மட்டுமே இங்கே வந்து தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது இருபத்தி ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இருபத்தி ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மாலை மணி ஆறு மணி ஐம்பது நிமிடத்திற்கு இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளது. இப்போ இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிஷப லக்கணத்தில் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளது. பார்த்திங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னம்னா ரிஷப லக்கணம் சுக்கிரன், அதாவது லக்கணாதிபதி சுக்கிரன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புதன் குரு இறையினர் பாருங்கள். இதுவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் இந்த ஜாதகத்துக்கு. எப்படி இந்த ஜாதகம் வந்து சிறப்புக்குரிய ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். கல்வி நல்ல ஒரு டிகிரி கல்வியாக இருக்கும். கல்வி நல்ல சிறப்பாகவே இருக்கும். பண வலிமைக்குரியவர் அப்படின்னு சொல்லலாம். பண வலிமைக்குரியவர் அப்படின்னு சொல்லணும்னா உடல் வலிமையை சொல்லலை, பண வலிமையை சொல்கிறேன். அதாவது பணம் வந்து நல்ல வலிமையாக இருக்கக்கூடிய ஆள், அதே நேரத்தில் கொஞ்சம் தைரியமாக பேசக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்லலாம். நல்ல தைரியமாக பேசக்கூடியவர். அதாவது ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய தகுதி உடையவர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பத்து பேரை வச்சு வேலை பார்க்கணும், பத்து பேருக்கு சம்பளம் போடணும். இவர் வந்து ஒரு முதலாளிங்கிற ஸ்தானத்தில் வந்து இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். எப்படி முதலாளிங்கிற ஸ்தானத்தில் வந்து இவர் வந்து இருப்பார். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஜாதகம் வந்து மிகவும் வந்து அருமையாக உள்ளது. இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு குறைவும் இருக்காது, எல்லா செல்வங்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா செல்வங்களும் இருந்து, கல்வி செல்வங்கள் இருந்து, பணச்செல்வங்கள் இருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருமணம் மட்டும் சற்று கால தாமதமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் வந்து லேட்டு மேரேஜாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமண விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் ஒன்றுக்கு இருமுறை யோசித்து பின்பு திருமணம் முடிப்பதே சிறந்த பலனாகவே அமையும். அதுவே இவருடைய லைஃபுக்கும் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா இவருடைய குடும்பம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய குடும்பமாக இருக்கணும். இவருடைய குடும்பம் வந்து பெரிய குடும்பமாக இருக்க வேண்டும். சிறு குடும்பங்கள் வந்து இருக்காது, பெரும் குடும்பமாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னம்னா குடும்பத்தில் உள்ளவங்களும் இவர் மேலே நல்ல ஒற்றுமையாகவும் பிணைப்பாகவும் பாசமாகவும் பிரியமாகவும் இருப்பார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இவருடைய லைஃபுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவருக்கு எல்லாம் எல்லாம் நல்லாகவே அமையும். எப்படி எல்லாம் எல்லாமே நன்றாக அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய வாழ்க்கைகள் மட்டும் கொஞ்சம் கேள்விக்குறியாகவே நிற்கும். அதாவது இவருடைய திருமண லைஃபுகள் வந்து கேள்விக்குறியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அதாவது திருமணம் முடிந்தும் குழந்தைகள் இல்லாமல் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் முடிந்து குழந்தைகள் கூட இல்லாமல் இருப்பாங்க. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் மட்டும் என்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பங்கள் வந்து உண்டாகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மனைவிக்கும் இவரும் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கணவன் மனைவி இருவருக்குள்ளேயே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகம் வந்து மிகவும் பலமாகவும் உள்ளது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாகன யோகம் என்பது இவருக்கு உண்டு, வீடு வாசல் யோகம் என்பது உண்டு, நிலம் பூமி யோகனம் என்பது உண்டு. இப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இவருக்கு வந்து அசையும் சொத்து அசையா சொத்து இரண்டு சொத்துகளுமே இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் முன்கோபங்கள் வந்து இவருக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்படி கோபங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய ஜனன ஜாதகம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். எனவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜாதகத்துக்கு இப்பலன்கள் வந்து இப்படியே நடந்து தீரும் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எனவே பார்த்தீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உங்களுக்கு தேவையான உதாரண ஜாதகம் இலகலகு அப்படிங்கிற தலைப்பில் அடுத்து அடுத்து ஒவ்வொரு வீடியோக்களாக வந்து கொண்டே இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.